ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய 61வது பாடல் என்ன, அதனுடைய பொருள் என்ன, இந்த பாடலை பாராயணம் பண்ணி நாம் அம்பாளை வழிபாடு பண்ணினோன்னா அதற்கு நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கின்றார் இந்த பாடல்ல அபிராமி பட்டர். இந்த பாடலினுடைய பொருள் என்ன, அதனால நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். இந்த பாடலையும் சென்ற பாடலினுடைய தொடர்ச்சியாகத்தான் பாடுகின்றார். சென்ற பாடலில் பார்க்கும் பொழுது நான்கு வேதங்களும் தேவர்களும் மாலும் ஈசனும் தன்னுடைய சென்னியில உன்னுடைய திருப்பாதம் பதியாதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க, போயும் போயும் எதற்குமே ஒரு அருகதையே இல்லாத என்னை நாடி உன்னுடைய திருப்பாதங்களை பதிய வைத்தாயே, உனக்கு இவ்வளவு கருணையான்னு பாடினார் இல்லையா? அதே தொடர்ச்சி தான் இந்த பாடலும். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறிவும் அறிவு தந்தாய்ன்னு சொல்றார். அதாவது நான் ஒன்றும் அறியாதவன் அம்மா, எதுவுமே புரிந்து கொள்ளும் மனப்பக்குவமும் இல்லாதவன், பேதை குணம் கொண்டவன், பேய் குணம் கொண்டவன், நாயைப் போல மனதை வெளியே திரிய விடுபவன். ஆனா நீ யார்? இந்த ஈரேழு 14 புவனங்களையும் முதல் மூவரான பிரம்மா விஷ்ணு சிவனை பெற்ற தாய் நீ அல்லவா? ஆதிசக்தி அல்லவா நீ? ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு தானே ஹயக்ரீவர் லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்றார். அது மாதிரி ஈரேழு 14 புவனங்களையும் பெற்றெடுத்தவள் நீ, மூவருக்கும் தாய் நீ. அது மட்டுமல்ல, பர்வதராஜனுடைய புத்திரி, பாண்டியனுடைய மகள் காஞ்சனமாலை பெற்ற சியாமளாதேவி மீனாட்சி நீ. அப்பேற்பட்ட நீ என்னையும் ஒரு உயிராக மதித்து அன்போட என்கிட்ட வந்தையே, நல்லவர்களை உன்னிடமே உயிரை கொடுக்கும் அடியவர்களை முக்தி கொடுப்பதற்காக நீ தேர்ந்தெடுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீயே நினைவில்லாம என்ன தேர்ந்தெடுத்துட்டியோ அப்படின்னு ஒரு சந்தேகமா கூட கேட்கிறார். நான் ஒரு களை ஆயிற்றே, நான் பிடுங்கி எரியப்பட வேண்டியவன். அப்பேற்பட்ட களை போன்ற என்னை நீ தேர்ந்தெடுத்து விட்டாயே அம்மா, நீ அபிராமி அப்படின்னு உணரக்கூடிய ஒரு அறிவையும் நீ எனக்கு கொடுத்து விட்டாயே. பேயேன் அறிவும் அறிவு தந்தாய்ன்னு சொல்றாரு இல்லையா? நீ அபிராமின்னு என்னை உணர வைக்கிற அந்த அறிவையும் நீதான் கொடுத்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியேன்னு நிறைவு பண்றார். அதற்கு நான் என்ன பேறு பண்ணியிருக்கணும்? இந்த பிறப்புல இப்படி ஒரு பேரு கிட்டணும்னா நான் எவ்வளவு பெரிய பேறு பெற்றிருக்கணும்?
நீதான் அபிராமின்னு உணரவும் வச்சுட்ட. அர்ஜுனன் இருக்கான் இல்லையா, கண்ணன் இறைவன் தான் அப்படிங்கிறத அவன் விஸ்வரூபம் எடுத்து காட்டும் வரைக்கும் அவன் உணரலை. அதே போல ஈசன் தன்னை ஆட்கொள்ள குருவாகத்தான் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத வாத ஊரார் முதலில் புரிந்து கொள்ளவே இல்லை. ஆனால் உன்னை பார்த்த உடனே நீதான் நான் தேடிக்கொண்டிருக்கின்ற என்னுடைய அபிராமி, அபிராமி தாய்ன்னு அந்த க்ஷண நேரத்தில் உணர வச்சுட்டியே, அந்த அறிவையும் எனக்கு கொடுத்துட்டியே, என்ன பேறு பெற்றேன் நான். சிவந்த கண்களை கொண்டு கருணையே உடையாக உடுத்தி கொண்டு அருள் புரிகின்ற அந்த திருமாலினுடைய திருத்தங்கச்சியேன்னு நிறைவு பண்றார். சாதாரண தங்கச்சி இல்லை, திருத்தங்கச்சி. அப்பேற்பட்ட உயர்ந்த குணங்களை எல்லாம் கொண்டவள் அபிராமித்தாய். அதனால தான் வெறும் தங்கை கிடையாது, திருத்தங்கை அப்படின்னு நிறைவு பண்றார் அபிராமி பட்டர். இந்த பாடலை அம்பாள் முன்னாடி நாம் தினமுமே பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா மாயை அகலும். சென்ற பாடலில் சொன்னதுதான், மெய்யுணர்வு கிடைக்கும். சென்ற பாடலை பாராயணம் பண்ணினா அதனுடைய தொடர்ச்சியான இந்த பாடலை பாராயணம் பண்ணினாலும் இந்த உலக மாயை அப்படிங்கிறது நீங்கும். நாம் நேரே அபிராமிக்கிட்டே போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இந்த பாடலை பாராயணம் பண்ணி அபிராமி அன்னையினுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே முக்தி பெறலாம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.